வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்குற வீடியோ லாஸ்ட்டு கிளாஸ்னுடைய கண்டினியூஷன். லாஸ்ட் கிளாஸில் ஒரு 2.1 ஹோம் தியேட்டர் லோ பட்ஜெட்டில் ஒரு டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் எப்படி அசம்பிள் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தியரிட்டிக்கல் கிளாஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நியூ கமர்ஸ் யாராவது அந்த வீடியோ பார்க்குறேன், ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள். இருந்தாலும் 1 செகண்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாடலுடைய படம் தான் இது. பிக் டிஸ்பிளே, ஒயிட் டிஸ்பிளே. எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலும் இது என்ன மோடில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம லாங் டிஸ்டன்ஸ்லேருந்தே பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி வந்த யூஎஸ்பி பிளேயர் அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், கலர் மட்டும்தான் மாறி இருக்கும். ஆனால் என்ன மோடுங்கிறத கண்ணிலேயே பார்க்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆம்பிளிஃபையருக்கு பக்கத்துலேயே நம்ம எப்போ உக்காந்துருக்க முடியாது, கொஞ்சம் அது ரிமோட் கிட்டாக மாற்றணும். ஓகேவா? இதெல்லாம் இந்த கிட்டில் மாற்ற முடியும் எல்லாமே. பெரும்பாலும் உங்களுக்கு யூஎஸ்பி மாடுல், ப்ளூடூத் மாடுல் அப்படின்னா ஸ்டீரியோ அவுட்புட்டு தான் வரும். பட் இந்த மாடுலில் மட்டும்தான் 2.1 வரும். 2.1 அப்படின்னா left channel, right channel, front left, front right, sub output வரும். ஸோ ஜஸ்ட் ஒரு ஆம்பிளிஃபையர் கொடுத்தா நாம் அதில் ஆம்பிளிஃபையரில் கேட்க முடியும். அதில் கண்ட்ரோல் வச்சு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ இந்த கிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான கிட்டு. இதில் செலக்டர் சுவிட்ச் இருக்குது, 1, 2, 3, 4. இது என்னது? ப்ளே, பாஸ், உங்களுக்கு நெக்ஸ்ட்டு, ப்ரீவியஸ்ஸு, என்ன மோடு செலக்ட் பண்ணுறதுக்காக இது மேனுவல் செலெக்ஷன் சுவிட்ச் இருக்குது. கூடவே என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு என்கோடர் இதில் வரும் இந்த கிட்டில். என்கோடர் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணலாம், ரெண்டும் செய்யலாம். கூடவே பவர்ஃபுல்லான ஒரு ரிமோட் இருக்குது. அந்த ரிமோட் மூலிமா நாம் இந்த டிவைஸை ஆப்ரேட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய ஒரு குவாலிட்டியான ஒரு board. FM clarity, auxiliary input 1, auxiliary input 2, mic input 1, that means stereo input. ரெண்டு மைக்கு கொடுத்து நம்ம ப்ளே பண்ணி பாட்டு கேட்க முடியும். இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பக்காவாக இருக்கக்கூடிய ஒரு மாடுல். தேவைப்படுறவங்க கேளுங்க, இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு கிடைக்கும். இப்போது நான் இந்த கிட்லேருந்து டீட்டெயில்ஸ் இதுதான் இப்படி இருக்கும், இந்த போர்டு இருக்கும். இப்போ பார்க்கல, இதில் வரக்கூடிய ரிமோட் பாருங்கள். இந்த ரிமோட் மூலிமா என்ன பண்ணான்னா உடனடியாக ஆக்டிவேஷன் பண்ண முடியும். மற்ற ரிமோட் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இப்போ இந்த ரிமோட் மூலிமா வந்து power on and off, mode select பண்ணுறது, triple plus, triple minus, bass plus, bass minus, total volume, master volume plus minus, channel plus minus, எஃப்எம்மில் எஃப்எம் டூனிங் இண்டிகேட்டர்.
Sub plus, sub minus. இந்த சுவிட்சு மூலிமா இது 2.0 2.0 ரெண்டு சேனலாக நம்ம வேணாலும் கன்வெர்ட் பண்ணி பாட்டு கேட்க முடியும். இல்லை 2.1 வேணாலும் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகே, அப்புறம் மைக்கோட வால்யூம் ப்ளஸ்ஸு, மைக்கோட வால்யூம் மைனஸ், மைக்லேயே echo plus minus, delay minus plus எல்லாமே ரிமோட்டில் பண்ணலாம். பாட்டு கேட்க விருப்பம் இல்லைன்னா சிம்பிளாக ஒரு ஃபோன் கால் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மியூட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக ஷட் டவுன் ஆயிரும். ஓகே, இதில் வால்யூம் ப்ளஸ் வால்யூம் மைனஸ். இப்போது இதில் 2.1 நிறைய பேருக்கு இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போது 2.1 இந்த ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ஃப்ரண்ட்டு ரைட்டினுடைய வால்யூமை குறைச்சிக்கணும், சப்போட வால்யூமை கூட்டிக்கணும் அப்படின்னா இதில் பண்ண முடியும். இந்த மைனஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா டோட்டல் ஃப்ரண்ட்டு லெஃப்டினுடைய வால்யூம் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெள்ளமே குறைஞ்சிரும், சப்பு மட்டும் அப்படியே இருக்கும். சப்போட வால்யூம் வேணும்னா கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ரிமோட்டோடு கேட்டிருக்கு. மாடல் நம்பர் 092. விருப்பம் உள்ளவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாடுலுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பேனல் வரும். பேனல் வேணால் எக்ஸ்ட்ரா காஸ்ட் 100 ருபீஸ் வரும், தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது இந்த மேலே கவர் ஆயிரும். ஓகே, பார்க்க நல்ல லுக்காக இருக்கும். அந்த பிரைட்னஸ் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ ரிமோட்டை பற்றி சொல்லிட்டோம், டோட்டல் வால்யூம் சொல்லிட்டோம். இப்போ ஒயரிங் கனெக்ஷன் பற்றி சொல்லலாம். பாருங்கள், இது வந்து மைக்கோட இன்புட் கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போது இந்த போர்டு இருக்குதுன்னு வைங்களேன். இந்த போர்டில் என்ன பண்ணணும்னா, இது மைக்கோட இன்புட் கனெக்ஷன். இதான் ரெண்டு மைக் சாக்கெட்டு வித்து பிசிபியோட பிரிண்டட் பிசிபியோடு வந்துடும். இது என்கோடர், இதில் டிட்டாச்சபிள், எல்லாம் பிரிச்சுக்கலாம். மைக் இன்புட் இங்கே கொடுக்கலாம், என்கோடர் இன்புட் இங்கே கொடுத்துக்கலாம். இதில் தான் ஆடியோ அவுட்புட்டு 3 சேனல் 2.1 சேனல் இந்த சாக்கெட் மூலிமா எடுத்துக்கலாம். அதான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கு. இது வந்து ஆக்சிலரி இன்புட் 1 and 2. இது பவர் 5.5 5 வோல்ட். ஓகே, இப்போது பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்கு உங்களுக்கு, இதில் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு இதான் sub output, left channel right channel output, இந்த socket, auxiliary 1 auxiliary 2 power supply, encoder, USB mic. Okay sir, இதெல்லாம் இணைச்சி தான் லாஸ்ட்டு கிளாஸில் உங்களுக்கு ஒரு சர்க்யூட் டயக்ராம் கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாத்துக்கும் புரியணும். Electronics training in Tamil channel நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும், வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூட ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
டோட்டல் டயக்ராம் உங்களுக்கு பிளாக் டயக்ராம் கொடுத்துட்டேன். வெரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட வீட்டுக்கு ஒரு 2.1 ஒரு டிஜிட்டல் ஆம்பிளிஃபயர் பக்காவாக அசம்பிள் பண்ண முடியும். இது 100 வாட்ஸ் பவர் உள்ள கிளாஸ் டி போர்டு, இது 60 + 60 வாட்ஸ் பவர் உள்ள கிளாஸ் டி போர்டு. இந்த ரெண்டு போர்டுக்கும் பவர் வந்து இந்த பவர் சப்ளைலேருந்து வருது. ஓகே, இந்த பவர் சப்ளை மூலிமா நம்ம என்ன பண்ண முடியும், நான் அவுட்புட் விட்டு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இதான் மாடுல், இதான் வந்து ப்ரோக்ராம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அதுக்குள்ளே இருக்குது. இதில் என்ன பண்ணலாம், உங்களுக்கு இது மைக்கு, என்கோடர், இது வந்து ப்ளஸ் மைனஸ், ஒரு பக் கன்வெர்டர் மூலிமா ஒரு 5 வோல்ட் இதுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இது ஆக்சிலரி இன்புட்டு, தென் இதில் வரக்கூடிய ஆடியோ அவுட்புட் இந்த ரோஸ் கலரில் வருது இல்லையா, அது sub, front left front right, front left front right stereo board, sub வந்து ஒரு மானோ போர்டு. இந்த பவர் ஆம்பிளிஃபயர் போர்டை நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்க முடியும், சேஞ்ச் பண்ணிக்க முடியும். சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதனுடைய ப்ராக்டிக்கல் எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD LED TV, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove, all SMPS. விருப்பமுள்ள கோர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணலாம், படிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும், மணி மிச்சமாகும். ஆன்லைனில் படிக்கிறப்ப எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் கற்றுக் கொடுக்கப்படும். நீங்களும் ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. எளிதில் புரியணும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலுடைய நோக்கம். ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டோட்டல் செட்டப். இது power supply, 100 watts mono amplifier per subwoofer. இது ஸ்டீரியோ ஆம்பிளிஃபயருக்காக 60 + 60 வாட்ஸ் கொடுத்துருக்கு. இது ஆக்சிலரி இன்புட் இந்த சாக்கெட்டு. இந்த இடத்துல மைக்கோட சாக்கெட் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இதுதான் என்கோடர். இதில் என்கோடர் இருக்குது. இதெல்லாம் பவர் சப்ளை. இது ஒரு பக் கன்வெர்ட்டர் இருக்குது. இந்த பக் கன்வெர்ட்டர் என்ன பண்ணுது, இந்த 5 வோல்ட் இந்த யூனிட்டுக்கு கொடுக்குது. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக அசம்பிள் பண்ணலாங்கிறதுக்காக. இது பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது என்னது அப்படின்னு கேட்டால் அது 008. இது ஒரு 5.1 மினி டிகோடர். மார்க்கெட்லேயே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு டிகோடர். இதில் 3 டிஜிட்டல் இன்புட், 3 அனலாக் இன்புட் கொடுத்தாலுமே இது 5.1 கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அப்படி வர்ற 5.1 நாம் ஒரு ரிமோட் கண்ட்ரோலாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி கிட் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கிட் இருக்குது. GEESTAR இந்த கம்பெனி இது. இதெல்லாம் டோட்டல் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது மாடுல் வந்துடும், என்கோடர் வந்துடும், மைக் இன்புட் சாக்கெட் வந்துடும், இந்த டீகோடர் மினி டீகோடர் வந்துடும். பட் இதில் என்னென்னா ஒரே ஒரு digital input, HDMI ARC input மட்டும் இதில் இருக்கும். அது இல்லாமல் 5.1 எக்ஸ்ட்ரா உள்ளே கொடுத்து கூட நம்ம ரிமோட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த கிட்டு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஸோ இந்த டோட்டல் செட்டு நீங்கள் அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேபினெட் இருந்தால் போதும். இந்த மாதிரி கேபினெட் இருக்கணும், இந்த மாதிரி அவுட்புட் இருக்கும். இதை நம்ம சப்புக்கு மட்டும் பேரல் பண்ணால் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட் லெஃப்ட் ஃப்ரண்ட் ரைட்டு சப்புக்கு, இது ஆக்சிலரி இன்புட்டு எல்லாம் எவ்ரி திங் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டில் பாருங்கள், ஓப்பனில் இருக்கும். இந்த ஓப்பனில் இருக்கிறது என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நீங்கள் ஒரு இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் அசம்பிள் பண்ணிக்கலாம். ஒரு அக்ரிலிக் ஷீட்டில் இந்த மாதிரி கட் பண்ணி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பேனலில் அழகாக சீட்டிங் ஆகிக்கும் பக்காவாக. ரெண்டு மைக் இன்புட் சாக்கெட்டு, இதில் வந்து என்கோடருடைய சாக்கெட் சூப்பராக ஃபிட்டிங் ஆயிரும். இந்த கேபினெட் மட்டும் இருந்தால் போதும், இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நீங்களே அசம்பிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ப்ளூடூத் மோடில் இருக்குது. நான் ப்ளூடூத் மோடில் ஃபோனில் பேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ
இருக்கும். நார்மலாக இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இதெல்லாம் இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சேனல் ரெண்டு சேனல் மட்டும்தான், ஃப்ரண்ட் லெஃப்ட்டு ஃப்ரண்ட் ரைட் மட்டும்தான் வரும்.
இப்போ ப்ளூடூத் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு.
அதுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ரிமோட் இருக்குது, டிஃப்ரெண்ட் டைப் கம்பெனி இருக்குது, ரெண்டு கனெக்டிங் கார்ட்ஸ் இது மாதிரிலாம் வரும்.
நான் என்ன பண்ணுறேன், கூடவே மைக் ஆன் பண்ணுறேன். இதனுடைய வால்யூமை குறைச்சிட்றேன்.
ஆக்சுவலாக இப்படி தான் அசம்பிள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, என்னென்னா எல்இடி டிவி வந்துருச்சு.
வால்யூம் குறைக்கிறேன். இந்த வால்யூம் வந்து இந்த என்கோடர் மூலியமாகவும் குறைக்க முடியும்.
இந்த எல்இடி டிவி வந்தனால என்னாச்சு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஆடியோ தேவைப்படுது எல்லாத்துக்குமே.
குறைச்சிடலாம். 50 பாயிண்ட்ஸ். ஸோ என்கோடரில் குறைக்க முடியும்.
அப்போ ரெண்டு சேனலில் கேட்குறத விட கொஞ்சம் பேஸ் நல்ல தூக்கலாக வரணும் அப்படின்னா 2.1 வேணும்.
ஓகே, இப்போது என்ன பண்ணுறேன், மைக்கோட வால்யூம் மைக்கில் யூஸ் பண்ணுறேன்.
அப்போ இந்த பழைய டைப் இருக்கு இல்லையா, இந்த பழைய டைப்பில் இருக்கிற கிட்டு மூலிமா நமக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஆடியோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஹலோ, வணக்கம். ஹலோ ஹலோ ஹலோ. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா, இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருக்கீங்க.
ஓகே, அப்போ ஒரு ஸ்டீரியோ அவுட்புட் வேணும்,
கூடவே நான் என்ன பண்ணிட்டுருக்கேன், இதான் கரோக்கி சிஸ்டம். ஒரு ப்ளே பண்ணி சாங் கேட்கும் போது அட் the same டைம்லேயே நாமளும் பாட முடியும், பேச முடியும்.
ப்ளஸ் ஒரு சப் அவுட்புட்டு வேணும்.
ஓகே, இதனுடைய வால்யூமை நாம் கூட்டலாம் குறைச்சிக்கலாம்.
அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ரிமோட்டில் கூட்டலாம் குறைச்சிக்கலாம், இல்லையா என்கோடர் மூலியமாக கூட்டலாம் குறைச்சிக்கலாம்.
092 அப்படிங்கிற ஒரு கிட்டு, ஜி ஸ்டார் கம்பெனியோடது.
இதில் எக்கோ வர எக்கோனுடைய லெவலை கூட்டலாம் குறைச்சிக்கலாம், டிலே லைனையும் கூட்டலாம் குறைச்சிக்கலாம்.
இதான் அந்த கிட்டில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ்லாம் இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து போர்டு இப்படி தான் வரும்.
உங்களுக்கு மைக் வேணாலும் மைக் அவைலபிளாக இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
நான் டிட்டாச் பண்ணிக்கிறேன், நான் கொஞ்சம் தனியாக பிரிச்சுக்கிறேன்.
மைக் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஒரு கனெக்டிங் கார்ட்ஸ் எல்லாமே வந்துடும். ஒரு நல்ல ஒரு பக்கா ரிமோட் வந்துடும்.
ஓகே, இப்போது
ஸோ இதெல்லாம் இந்த கிட்டில் இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம்.
ப்ளூடூத் மோடில் நான் பாஸ் பண்ணிடுறேன்.
ஓகே,
இப்போ பாருங்கள், இப்போ ஒரு எஃப்எம் மோடு பார்க்கலாம்.
இது வந்து ஆக்சிலரி 1, ஆக்சிலரி 2. கொஞ்சம் உங்களுக்கு லெட்டர்ஸ் பெருசாக வேணால் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணால் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த என்கோடரில் கூட என்ன பண்ண முடியும் பாருங்கள். இப்போ ட்ரிபிள் ப்ளஸ் 12 வால்யூம் குறைக்க முடியும், டிலே எல்லாம் வரும். ஓகேவா? வால்யூம் கூட்ட முடியும், குறைக்க முடியும். ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறேன். பாஸ் 12, பாஸ் ஃபுல்லாக அப் டு மைனஸ் வரைக்கும் வரும். -12 பாஸ் வந்து ஃபுல்லாக பேஸு. ஸோ ட்ரிபிள் மைனஸ் வரைக்கும் வரும், உங்களுக்கு பண்ண முடியும். தென் சப்போட வால்யூம் 30 லெவல் இருக்கும், சப்போட வால்யூம் குறைக்க முடியும். சரி, இப்போ ஒரு ப்ளே பண்ணி பார்க்கலாம் சாங் ஒன்று ப்ளூடூத்தில். இது பேர் ஆனும், பேர் ஆனுன்னு உங்களுக்கு ஒரு சாங் ஒன்று ப்ளே பண்ணி பார்க்கலாம். இந்த ரிமோட்டில் இதில் ட்ரிபிள் ட்ரிபிள் ப்ளஸ் கொடுறேன். சப்பு ஃபுல்லாக குறைச்சிட்டேன், சப்பு கூட்டுறேன். சப்பு மட்டும் ஃபுல்லாகவே ட்ரிபிள் பேஸ் எல்லாமே குறைச்சிட்டேன். இப்போ வால்யூம் மாடி கூட்டுறேன். பாஸ் கூட்ட முடியும். மியூட் அப்ளை பண்ண மியூட் இமீடியட் சரண்டர் வச்சு டக்குன்னு இமீடியட் வரும். ஓகே, பின் ட்ராப் சைலண்ட் இருக்கும், எந்த விதமான ஹார்ம் நாய்ஸ் வராது. ஏன்னா பெரும்பாலும் இது யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து ஒரு SMPS power supply, ஒரு 12 volt 5 ampere. தென் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 100 watts plus 60 plus இந்த யூனிட்லாம் இருக்கும். ஒரு பக் கன்வெர்டர் இவ்வளோ தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான சாங் கேட்கணும் அப்படின்னா ஸ்பீக்கர் நல்லதாக வேணும். அந்த பர்டிகுலர் ஸ்பீக்கர் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாம்கான் இந்த கம்பெனியினுடையது. பாருங்கள், இந்த மாதிரி இதில் பாருங்கள், இதில் வந்து ஒரு 5 இன்ச்சு ஒரு சப் இருக்குது, மேலே ஒரு டியூட்டர் இருக்குது. இந்த மாதிரி 2 பாக்ஸ் பேர் இருக்கும். நல்ல குவாலிட்டி ஒரு புக்ஸல் ஸ்பீக்கர், விலைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ரொம்ப குவாலிட்டி பெரிய அளவில் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நம்ம அசம்பிள் பண்ணக்கூடிய கிளாஸ் டி போர்டு எல்லாத்துக்குமே பக்கா மேட்சிங்கில் இருக்கும். தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி புக் பண்ணால் உங்களுக்கு நாளைக்கு வரும். ஓகேங்களா? நாம் என்ன பார்த்துருக்கோம் இன்றைக்கினா 092 GEESTAR கம்பெனியினுடைய ஒரு 2.1 மாடல் ப்ளூடூத் மாடல் பற்றி பார்த்துருக்கோம். லேட்டஸ்ட் மாடல். நாம் ஒரு 2.1 பண்ணணும், அசம்பிள் பண்ணணும்னா இது கண்டிப்பாக இந்த மாடல் தேவை. இதனால் எக்ஸ்ட்ரா ஒரு உங்களுக்கு சப்பு பிரியாம்பிள் பேர் போர்டு தேவையில்லை. எல்லாமே இன்க்ளூடட் இதுக்குள்ளேயே இருக்குது, எல்லாமே இருக்குது. பேஸ் டேபிள் போர்டும் தேவையில்லை. பேஸ் டேபிள் போர்டு இந்த மாடலுக்குள்ளேயே எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.